என்ன மிஸ்டர், உங்களை திட்டு வேணும். What is the meaning?
என்னது?
அந்த நெருப்பை இப்படி காமிக்கிறீங்களா?
மிஸ்டர், இன்னைக்கு நீங்க என்ன நெருப்பு கேட்கறீங்க, நான் கொடுக்குறேன்னு வச்சுங்க. நாளைக்கு இன்னொருத்தனை கேட்கறீங்க, அவனும் கொடுக்கறதா வச்சுங்க. கடைசியில என்ன ஆகும்? என்னைக்கு நீங்க பிறருடைய முயற்சியில சிகரெட் குடிக்க பாப்பீங்களே தவிர உங்க தயவில சிகரெட் குடிக்க ஒரு நாளும் முயற்சி எடுக்க மாட்டீங்க. அதுக்காகத்தான் வருத்தப்படக்கூடாது, எல்லாம் உங்களுடைய நன்மைக்கு தான் சொல்றேன்.
இந்த உபதேசமா?
வாசனசாலை உதவி நிதிக்கா? ஆமா ஆமா, நம்ம உதவி நிதிக்குன்னா எந்த பையன் டிக்கெட் வாங்குறேங்கிறான். ஆமா மிஸ்டர், என்ன டிராமா போடலாம்?
ஏன்பா கட்ட பொம்மை நாடகம் போட்டா இப்போ ரொம்ப நல்லா வசூலாகும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா,
சுயராஜ்யம் தான் வந்துருச்சே, அதுக்காக சண்டை போட்டவங்க கதை இப்ப எதுக்கு?
ஆமாங்க, காதல் கதை தாங்க எந்த காலத்தையும் எடுக்குங்க. இல்லைங்க?
அப்போ ரோமியோ ஜூலியட், அது இல்லைன்னா லைலா
அது என்னங்க அது? பூஜாரியா?
நாசமா போச்சு போ. காதல் கதை வேணும்னா ரோமுக்கும் அரேபியாவுக்கும் தான் போகணுமா? தமிழ்நாட்டுல இல்லையா வள்ளி திருமணம்? அதுல இல்லாத காதல் ரசமா? நான் சின்ன பேபியா இருக்கும் போது நம்ம கிட்டப்பா வந்து வேலன் போட்டுக்கிட்டு பாடுவான் பாரு.
காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே, காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே, மேயாதமான் புள்ளி மேவாதமான், மேயாத மேயாத மானும் வர கண்டதும் உண்டோ வள்ளி, மேயாத மானும் வர கண்டதும் உண்டோ.
அதை விட கோவலனார் என்ன சொன்னார், என்ன சொன்னார் பெண்ணே,
என்ன சொன்னார் பெண்ணே?
புலிக்கு நடக்கும் மாதவிய கட்ட சொன்னார், ராஜா கட்ட சொன்னார். கண்ணகியா என்ன சொன்னா, என்ன சொன்னார் பெண்ணே,
என்ன சொன்னார் பெண்ணே, என்ன சொன்னார் பெண்ணே?
கால் சிலம்ப பிச்சை சொன்னார், பிச்சை சொன்னார்,
ராஜா பிச்சை சொன்னார்.
பத்திரகாளி போல் கண்ணகி வந்தாள்,
பாண்டியராஜன் தூண்டி மீனை போல், பரதவிக்கவே படிக வாங்கினான்.
தூண்டிய ராஜன் பாண்டி மீனை போல் குற்றவாளியார் பாண்டியன் தாண்டா, பாண்டியன் தான்.
கோவலன் தாண்டா, கோவலன் தான், கண்ணகி இல்ல,
ஆமா அவதான் குத்தி கிழிச்சா.
ஆறுதல் சின்னமே அன்றோ லக்ஷ்மணா, ஆறுதல்
அன்றோ லக்ஷ்மணா திருப்படலன்றோ லக்ஷ்மணா திருப்படலன்றோ ஆகையாலினி மேலமஜியாம் நாகமே நடத்திடிவோமே சமூக நாடகமே.
சமூக நாடகமா? அப்போ ஓரா மாதம் உடலது தளர்ந்து ஈராமாதம்.
சத்யகீர்த்தி அழிவாத கிருஷ்ணமூர்த்தி அப்போ எப்பதான் நாடகம் நடத்துவோம் ராமமூர்த்தி.
நடையா நடையழகி நாதாங்கி காதழகி நீ சிமிட்டி நடக்கையிலே சிவம் பறி போகுதடி பங்காரு. அப்படி போடு மன்னாரு. கொடியே வாடி முன்னாடி உனக்கு வாங்கி தர தந்த சிப்பு கண்ணாடி. வஞ்சி கொடியே வாடி முன்னாடி உனக்கு வாங்கி தர தந்த சிப்பு கண்ணாடி. பல் பல்.